ஏ தாதா அந்த யக்க ரெண்டாவது
என்னமா?
என்ன நான் மக்கள் நீங்க பாடுறேன்.
நீ நடக்க நாங்க பாக்க
ஏங்க ஏங்க நீங்க பாடந்து எங்க காதெல்லாம் சரியா போடல.
ஓ போறல.
ஆ நீ மறுபடியும் தெளிவா பாடுங்க, நாங்க பாடுவோம்.
ஓஹோ என் பால் நீ ஆட்டக்கூடாது.
ஆட்டாத டேய், ஏய் அவருக்கு ஆட்டாத, மகாராஜா ஆட்டு.
ஏ தாதாம் தையக்க
நாய் போலாமா?
போய்
நாய் கிளம்பு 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 கிளம்பு. ஏய் வாடா யசோதமா ரபர் உடா கட்டிடுவோம். ஆய் கிளம்பு போமா போமா.
மகாராஜா வணக்கம்.
நல்லா இரு.
வணக்கங்க.
ஆள் யாருன்னு சாராய தந்துக்கிறியா?
நான் அரசாங்கத்துல வரேங்க. எதுங்க இது?
நான் அதுதான் போறேன் இப்ப தேடினேன்.
என்னது என்னது புரியல.
ஓ சாராய தந்தியா?
நான் ஐயோ நான் தான் இல்லைங்க.
அப்படின்னா அவன் தான் யார்கிட்ட வரணும்.
நான் உன் ஆள் இல்லைங்க. நான் உங்க அப்பா கிட்ட ஆளு.
நல்லவன் நல்லவன் எவனும் யார்கிட்ட வரக்கூடாது.
ஐயோ உங்க அப்பா,
உன்னை எவனாங்க வர சொன்னா? உன்னை எவன வர சொன்னா?
ஐயோ உங்க அப்பா கிட்ட ஆளுங்க இல்லைங்க.
தள்ளு பண்ணா தந்தியா? உன்னை விட்டாயா?
இல்லைங்க.
இப்ப லேட்டா நான் போய் வந்துட்டான்.
அது அவன் தராங்க.
அவன் தான் இங்க வந்தான், இங்க வந்தான், என்கிட்ட நீ ஏன் வந்தா?
தாங்க ஒரு சமாச்சாரம் ஒண்ணு.
நீயா வா சம்சாரா
நேற்று இங்க போன எங்க போன நீ?
ஏன்னா டேய் டேய் ஒரு பொண்ணு இல்லைன்னா கூட ஒரு கேள்வியா தந்து விட வேண்டியதானே.
சமாச்சாரம் ஏண்டா நீ போறேன்டா மகாராஜா.
என்ன உனக்கு தெரியல?
ஆமாங்க, நம்ம சின்ன பையன்.
ஆ உனக்கு தெரியாது திமிராதுன்னு.
ஆ கரெக்ட்.
ஆ ஆ பாத்து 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 மெல்ல.
மகாராஜா ஐயா வணக்கம்.
அம்மனு ஆ
மகாராஜா
ஏன் திடீர்னு பயமுத்துற?
ஆ ஸ்கூல் வட்டி போகுது.
ஆ ஆ
மகாராஜா நேத்து குடிச்சு போட்டு என்ன அவகலம் பண்ணியே தெரியல மகாராஜா.
ஆ ஆ
ஒரு கேள்வி ஒண்ணு வந்தது உங்க அப்பா வேண்டா, உன் புள்ள குடிக்கிறான்.
அப்ப கூட அறியாத பொண்ணு எதுவும் வரல. கேள்விதான் அவன் சொன்ன மாதிரி கேள்விதான் வராம இருந்துப்பா.
உங்க அப்பா கிட்ட வந்துங்க.
ஏமா நீ தானே சொன்ன கேள்வி திமிராதுண்ணா.
ஆ ஆ
நீ என்ன அமகலம் பண்ணியே தெரியல. அந்த கேள்வி வந்து ஓன்னு உங்க அப்பா அழுது. நாய் அழுவமா அந்த நேரத்துல.
நாய் அழுமா நீ நாய் அழுமாவா? அங்க டீ கடையான பேசுங்கிறது எனக்கு இங்க கேக்குது.
ஏய் சட்டை தூக்கி மண்ணில் போட்டான்.
மோசமான மோசமா.
சொல்லிட்டு வாங்கல டேய்.
டேய் உன் பொருள் தூக்கி மண்ணில் கிடையாது.
மகாராஜா அந்த கேள்வி அழுதா என்னமோ உங்க அப்பா கோவம் புடி.
அட்வான்ஸ் செருப்பாடாத.
ஓ உங்க அப்பா ஓன்னு அழுவுது. நீ போய் அந்த கேள்வி என்ன சேர்த்துக்கு பண்ணிட்டீங்கன்னா அழுது கண்டு போதுங்க. உங்க அப்பா பார்த்தாரு,
இல்ல ஃபுல்லா ஷார்ட் பண்ண பாரு.
ஆள் யாரும் தெரியல உனக்கு.
தெரியல லேசா குழப்பம் இருந்தாலும் குழப்பம் அதுதான்
ஐயோ இருக்கு
யாருக்கு தெரியும்?
அடி சக்கு அடி சக்கா.
இல்லைங்க.
ஆ
உங்க அப்பா கோவம் வந்து டேய் மந்திரி வாடாங்க, நல்ல வாரத்துல புள்ளைய பிறந்து என் பேரு இருக்காக்குறாங்க, என் பேரை கெடுக்கிறான், நீங்க அவன் இருக்கக்கூடாது.
ஆ ஐயா இருக்கக்கூடாதுன்னு கோக்கு மருந்து கொடுத்துருக்கியாப்பா?
இல்லைங்க அங்க இல்லைங்க.
இல்ல இருக்க கூடாதுன்னா சுத்தமா காலி பண்ணி. ஆ
அவன் சரகடி இருந்தான்னா அவன் அங்க இருக்க கூடாது, சர கடாண்டா அவன் கை காலை விளங்கிட்டு.
யாராட்டா கிளம்புது, போறவங்களா போலாம். முப்பது ரூபாய் செல்விக்கு.
சேரடா சேரடா இது
உங்க அப்பா சொன்னாருங்க, என் பிள்ளைங்க கை காலை விளங்கிட்டு விட்டடாங்க சொன்னாருங்க.
அடங்கல அடங்குது இன்னும். யாருக்கா யார் என் கைக்கு வழங்க போறமா?
என்கிட்ட சொல்லி அஞ்சாருங்க ஐயா. ஐயா
அடங்கொக்கா என் கைக்கு என் கைக்கு வழங்க போறியா?
ஏய் ஏய் ஏய்
ஐயா புள்ள குட்டிக்கார சாமி, நீ மூடு, நான் குடுத்துக்கிறேன், நான் குடுத்துக்கிறேன்.
ஐயா சாணி, ஏய் ஐயா ஐயா சாணி சொல்றா. ஐயா சாணி,
ஐயா நான் புள்ள குட்டிக்காரங்க,
ஓ
ஐயா ஐயா சாணின்னு சொல்றா.
கை காலை விலங்கு போட்டு ஆ கை காலை விலங்கு போட்டுட்டு போனா உங்க அப்பா என் தலையை எடுத்துருவேன்றாரு.
அவன் பேச்சு கேட்காத. ஆ ஆ ஓ புள்ள குடிக்காரன் உன் குடும்பம் பழிக்கணும்.
கை காலை விலங்கு போட்டான்.
என்னடா கெட்டியா? ஆ ஆ ஆ ஆஹா இல்ல இல்ல மறுபடியும் சொல்லாத.
ஐயா எனக்காக நீ கை கால் விலங்குலாம் போட வேணாம், போட்ட மாதிரி விலங்குலாம் நான் கட்ட போட மாட்டேங்க.
கை காலுக்கு இல்ல என் காது என்ன கேக்குதுன்னா உன் கை கால் வழங்காதானா போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கேக்குது என் காதுக்கு.
இல்லைங்க, கை கால் விலங்கு போட மாட்டேங்க,
உங்களுக்கு கேக்குங்க.
ஆ என் கைக்கு விளங்க மாட்ட மாட்டேன்னு சொல்லு.
போட்ட மாதிரி. ஆ
உன் கை காலுக்கு விளங்கலாம் போட மாட்டான் அப்படின்னா அவன் நல்லா வேகமா சொல்லும்போது எப்படின்னு கேளு.
ஏங்க பயத்துல சூத்து வீங்குதுங்க.
ஏய் வருதுடா இருடா.
இருடா பீஸ் வருது.
ஆ ஆ
மகாராஜா, நான் உழலாங்காட்டி தமாசுக்கு உங்க கை காலு
சும்மா
எதை பண்ணிடுறா
விலங்கு போடுற மாதிரி போடுவோம்.
ஆ
என்ன சென நாயாடா நீ? உன் மேல வேற வருது அது.
இது மோடி இது மோடி யாரும் போதா தமாசு எப்படி இப்படி காமியா இப்படி காமியா
சும்மா உடனே காட்டியா?
சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
ஐயோ
அந்த சாமானெல்லாம் அங்கே காமி.
ஆ நல்லா இருக்குதா?
ஏ சும்மா தமாசு எப்படி தமாசு வச்சு கையில் பிடிச்சிக்க.
இப்படி குடிச்சுனா ஆ ஆ போடுகிற நீ அக்கா கயிறு மாதிரி போட்டா.
வலிக்குதா? கை கை விலங்கு போட்டுக்கிறானே. இப்ப எதுக்கு நீ கைடுறா?
சும்மா உடலாம் காட்டுங்க.
சரி காமி,
ஏங்க கைட்டுற மாதிரி தான் போடுவோம், உண்மையா போடல
ஆ
ஒரு ஒரு கையா போடுவோம்,
இல்ல, தமாசுக்கு தானே போடுறான்.
ஓ உள்ள காட்டியா? ஆஹா
ஒரு ஒரு கையா போடுவான்.
ஏய் அங்க கட்டுறத வேற ஒரு இடத்துல கட்டிடுறா.
என் முனையில பிடிச்சி கட்டிடலான்றியா? ஆசுரான் சொல்ற மாதிரி அடங்க அவன் முனையில கட்டி கம்பத்துல கட்டி கொம்பால் ஆடிடணும் ஆசுரான்.
ஆ காமியா
அது போல முனையில சுருக்கு போட சொல்றான் நாட்டுக்கு.
காமியோ, அந்த கை காமி.
ஆ ஆ
ஆ அந்த கை இப்ப
இருட்டு இருட்டு தான் வந்து பாத்துக்கிறோம்.
என்ன ஓணும் ஏது ஓணும், யார் பெத்த புள்ளையோ தெரியல.
போய்க்கிறாரு
அது குர்றா. இப்ப விலங்கு போட்டு நானு தமாசுக்கு இரு அவகாதியா அவகாதி நரம்பு கட்டினாலும் கட்டினா இப்போ பம்பா போச்சு.
விலங்கு போட்ட உள்ள காட்டியான். ஆ ஆ ஆ ஆ எப்படியா?
கை தூக்கு கை தமாசுக்கு.
ரெண்டு பையா.
ஆ எப்படா
கோயிந்தா கோயிந்தா தூக்கு.
ஆ
இந்த டேட்டா டேட்டா ஆகுக்காரா
காட்டுறான்.
காட்டி பூரா ஈரமாக்குறா. டேய்
பதமா சொல்றேன், செம்ம காட்டுறானே.
நான் சின்ன பையன், இன்னும் வயசுக்கு வரலங்க.
என்னைக்கா இருந்தாலும் நீ என்கிட்ட தாண்டி மாட்டுவ.
ஏன் வயசுக்கு வரலங்க?
ஆ
டேய் போடுற முதல்ல விலங்கு அவரே போட்டுக்கிறாரா? டேய் நல்ல மனுஷன்டா அவரு.
ஆமா, அதான் நாங்க தமாசுறோம்.
அதேதான் உள்ள காட்டு தாண்டா.
தமாசு கை தூக்குங்க.
நியாயமே
ஆ
அதான் கல்யாணம்
ஏங்க இப்படி அழுவாங்க?
ஆ இல்லையா?
முன்ன பின்ன அழுது இல்லைன்னு இந்த மாதிரி பொண்ணு உங்க அப்பா நம்ப மாட்டாரு.
மாட்டான் அவன், திருட்டு போய் அவன்.
நம்ம ரெண்டு பேரும் ஏமாத்தம் நினைச்சுக்குவாங்க. ஆ அதனால நீ அழுவுற மாதிரி அழுவணும்.
ஆ சும்மா
ஆ தமாசுக்கு இது அழுவு பாப்போம். ஐயோ பாத்தா உனக்கு அழுவு தெரியல, கை தூக்கா.
நண்பன் நண்பன்.
என்னடா மதிக்க மாட்டான்.
வாய போடுறான். பொண்டாட்டி குடிச்சானா பாத்து.
பெட்டி ஆட்டுறாருல, அவரை கொஞ்சம் பார்த்துன்னே இரு. அவர் கொஞ்சம் கட் பண்ணி சொன்னாலே கட் பண்ணிடுவாங்க சரியா?
ஏய் அம்மா நாதாருக்கு பிறந்துட்டா இல்ல, எந்த வேமானிக்கு பிறந்திருக்குமோ தெரியல.
டேய்,
அது
ஒரே ஒரு புள்ள எவ்வளவு செல்லுவான் கட்டி ஈத்து மாடா நீ மாட்ட.
நேரம் தசரா தசரா வச்சுட்டு என்ன மாவழி சுத்துற நீ?
டேய்,
ஏய் அழுவாதடா, நாதாருக்கு பிறந்துட்டோ, கண்டவனுக்கு பிறந்துட்ட.
ஏந்திரா.
வாயில ஒரே என் மகனை
குளிச்சிடுவோம் போடா, நான் பாத்துக்கிறேன், நான் திட்ட மாதிரி போடா. டேய்,
அதுக்கு நான் பால்ரா ஊத்துங்கடா.
ஏந்திரா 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 ஏந்திரா. என் மகனே வாழ்குவ மகராஜனாகவே,
அழுவாதா பாருப்பா.
என் மகனே வாழ்குவ மகராஜனாகவே, மகராஜனாகவே. நல்லா இருக்குடா.
ஏய் அழுத எங்க பாரு, கல்லால கூட அடிச்சிருவான்.
ஏய்
என்ன உங்க அப்பா மாதிரி நினைச்சிட்டியா என்னையா?
ஒரே ஒரு பிள்ளை சும்மா கட்டி ஈத்து வாங்கடான்னு சொன்னா ஏன் எழுந்துக்க
வாயில அடிச்சிருவான். இதுக்கப்புறம் அழுதுனா
அப்பா
வாங்க
மந்திர பிரதானியை உடுத்து என்னை தண்டித்த காரணம் என்ன அப்பா?
வராங்க.
நான் செய்த குற்றங்கள் தான் என்ன தண்டனையோ சொல்லப்பா.
ஏய் வராங்க. ஏய் வாய மூடுங்க வா.
என்னடா ஒப்பனை என்னன்னு கேட்டான்.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஏய் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஏண்டா காலையில எழுந்து கல்லை குடிப்பது, கல் கடைக்கு போனியா?
ஏண்டா கல்லு குடிச்சாரு கேக்குறியா?
ஆ
எப்பா ஒன்னும் சாக சொன்ன மாதிரி நானும் கல்லுல குடிக்கிறது இல்லப்பா.
ஆமா அதான் ஒப்பன் துண்டு.
நல்ல பையன், நல்ல பையன்.
பையன் நல்ல பையன்.
எப்பா கல்லுல குடிக்கிறது இல்ல.
ஆ
ஆ
அஞ்சு லிட்டர் பச்சை சாராயம் குடிக்கிறது தான் குடிக்கிறது.
ஏய் ஏண்டா
மகனா போனா போதுன்னு விட்டாக்கா என்ன நினைச்சிருந்த நீ?
ஏய் மகாராஜாடா, ஏய் மகாராஜாடா போனாங்க.
நல்லா குடிச்சா சாணம் குடிச்சன்றான் மயில மகாராஜா.
டேய் கல்லு கடைக்கு போனா சாராய கடைக்கு போனேன்.
ஓஹோ என்ன பார்த்து ஏய் என்னடா என்ன இல்லங்க கோவம் வரும் நம்மளுக்கு.
டேய் வராங்க, நான் கேட்டுக்கிறேன் போடா. நீ போடா.
ஐயா ஐயா எம்மா திமிருங்க அவனுக்கு.
போடா. டேய் வராங்க. கல்லு கடைக்கு போனாலும் சாராய கடைக்கு
கேட்கறதுக்கு பதில் சொல்லுமா?
கோத்தாளுங்க அம்மாளையும் போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறான்.
ஆ
பேச முடியல கேக்குறேன்.
வராங்க. நான் தான் பேசினேன் வா. சார் கல்லு கடைக்கு போனேடா, நான் சாராய கடைக்கு போனேன்ற.
திமு திமிரு பசங்க.
அப்பா கல்லு கடைக்கு போனதப்பா தப்பு.
சரி காலையில எழுந்து கல்ல குடிப்பது சொல்லு.
சாரா கடைடா கவர்மெண்ட் வச்சுக்கிட்டு அது தப்பு இல்லப்பா.
ஏய் தப்பு இல்லையா?
இது இது
என்னடா
நல்ல
தனியாரு, இது
ஏய்
ஏய் நல்ல முகத்துல ஒரு புள்ள பிறந்து ஒரு கெட்ட போய் எடுத்து வைக்கலாம் பாவம்.
தனியார், அது கவர்மெண்ட்டுடா.
கோவம் வரும் நம்மளுக்கு.
நீ நான் பார்த்துக்கிறேன்.
கம்மியாயிட்டு போறான் யாரா இருக்கு போறான்.
ஏய் சரி அது போகட்டும். அந்த லாரிசு வீட்டுக்கு பாலமா கை வீட்டுக்கு போனியா? டேய்
ஏய் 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 என்னடா என்ன யார பவுசி காட்டுறான்?
டேய் நீ போடா, நீ போடா, நான் கேட்டுக்கிறேன். நான் பயப்படுறேன் போடா.
ஓஹோ ஆ தெரிஞ்சுக்கா.
டேய்
ஓ யார் இது?
டேய் நான் கேட்டுக்கிறேன் போடா.
இந்த நேரத்துல போட்டான் கூவுமா?
போடா
எப்படி கூவலாம் பாருங்க.
போடா பயப்படுறேன்.
இது மாதிரி பயமா அது?
நீ டீ குடிச்சிட்டு போ போ
ஆமாப்பா.
ஏய் அந்த கடைசி வீட்டுக்கு போனியா?
போடா
பாலமா கை வீட்டுக்கு
போடா குடிச்சிட்டான்
பாலம்மா கழுவுனாக்கா புடவை கட்டி இருக்குது, அது பொம்பளை அதுதான்.
தெரிஞ்சுக்க.
ஏண்டா பின்ன கை புடவை கட்டா சும்மா ஒரு கவுத்து போட்டுருக்கான்.
புடவை கட்டிக்கிறது கேள்வி.
சத்தியமான புடவை ஆகுல அப்படியே நம்ம சுத்தமா மாட்டி எடுத்து நைட் ஆட்டம் அதுதான் கட்டு.
ஆ
அது சுடத்தோறு போட்டு நினைச்சு அதை கழிச்சு அது ஞாபகம் இல்லை உனக்கு.
நல்ல முகத்துல ஒரு பிள்ளை பிறந்து இந்த அரசாங்கத்துல நான் அரசாங்க பீடத்துல இருக்கிறேன். என் வகுத்துல பிறந்த பிள்ளை நீ
அதான் பீடத்துல
கற்பை துறையாடவில்லை அப்பா.
கெட்ட பேர். ஏய் அங்கதான் போய் கெடுத்துருக்கிற அந்த பொண்ணை.
ஆமா
அந்த கை ஐது வருது, இந்த நாட்டை விட்டா போறேன்னுது.
ஐயா
அதை நான் பேசி அனுப்பிச்சுக்கிறேன்.
அப்பா, என்னால் உன் பேருக்கு கலங்கமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த அரசுக்கு கலங்கம். இப்பேற்பட்ட பிள்ளை இருப்பதை விட இறப்பதை மேலே உன் மனமெல்லாம் நொந்து போய்விட்டது.
மேலு ஏண்டா எவ்வளவு வேதனைப்படுது அந்த கை ஐது வருது பாவம்.
அம்மா வேகம் வேற போய் தம்மான்னு கடாச்சு வேற.
கடைசி.
அப்பா, இப்பேற்பட்ட புள்ள இருந்து என்ன பண்ணுவேன்?
ஆ இருந்து என்ன புண்ணியம்டா?
அதனால் வேண்டி
அது இருக்கிறதே பால் டாயில் குடிச்சிடலாம் இனிமேல்.
ஏய் போடா போட. ஒரு புள்ள பொண்ணு பிறந்தா தாய் தகப்பனுக்கு நல்ல பேரை தேடி வைக்கணும்.
அடங்கிருக்கணும்.
இப்படி ஒரு கெட்ட பேரை தேடி வைக்கலாமா?
தப்பு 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 தப்பு.
ஏய் குட்டி கடாகரக்கத்துல போடுறான் போடா.
அப்போ நைனா அம்மாளுக்கு அம்மாடா. அப்பா
பின்ன எதிர் வீட்டுக்காரனுக்கு இப்ப நான் தான் அவன் அப்படின்னா
திமிர் பிடிச்ச பையன் நீ கூடுவார் கூட கூட டேய் போடா லே போய் உன்னால கொடுத்தாடா
லேடி.
கூட கொடுத்தா நான் சொல்லிட்டேன்.
ஆ ஏன் கூட கூடிய
இவனால கொடுத்தா ரொம்ப அதிகமாக ஆடு.
அப்பா நைனா, என்னால அல்லவா உன்னுடைய அரசுக்கும் உன் பேருக்கும் கணக்கும்.
என்ன கண்டிப்பு?
அப்பா, இனி முதற்கொண்டு என் புத்தியில சமைக்காத மாதிரி எனக்கு புத்தி வந்துடுது.
ம் ம் போறியா?
ஆமா, ஏன்னா சுத்தி ஆளாச்சா கூட பலமா உழுவும் விடாது.
திருந்தியா? விடாது.
ஆமா, உடனே செத்து
சமைக்காத மாதிரி எனக்கு புத்தி வந்துடுது.
திருந்திடியா?
போடுவான்.
அப்பா, இதுக்கப்புறம் இந்த தப்பு நான் செய்ய மாட்டேன்.
ஆ செய்ய மாட்டியா?
தப்பான வேலைக்கு நான் போக மாட்டேன்.
போகக்கூடாது.
கல்ல குடிக்க மாட்டேன்.
ஆ
கண்ட பெண்களை ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன்.
பார்க்கக்கூடாது.
எப்பா
அதை தாயாவும் தங்கையாவும் நினைக்கணும்.
எப்பா, ஒரே ஒரு நிமிடம் அது மாதிரி சொல்லிட்டுமா?
என்ன என்ன
தப்பு எதுவும் செய்ய மாட்டேன்பா. அதை தான்ப்பா சொன்னேன்.
அதான் சொல்றேன், செய்யக்கூடாது. இதுக்கு மேற்பட்டு செய்யக்கூடாது.
செய்ய மாட்டேன். இப்போ போட மாட்டேன்பா.
இவனுக்கு கூடலாம் கூடாது.
ஏய் தாமோதரா, தண்ணி
நான் கொடுக்க உனக்கு தண்ணியும் எப்படியாச்சா உள்ளடங்காட்டிமா?
மகாராஜா வணக்கம். வணக்கம். தமாசு தமாசு தமாசு.
நான் என்ன சொன்னா, ஒரு பிள்ளையாக நல்லவனாக இருப்பதும் தீவனாக இருப்பதும் பெற்றவருடைய கரத்தில் இருக்குது.
ஆமாங்க. ஆ
ஏழு கழுத வயசாவது இந்த மக்களை ஒழுகு.
பின்ன பின்ன ஆ
இந்த நாட்டை தகுந்த நேரத்தில் பட்டம் சுட்டிருந்தா நான் ஊதாய்த்தனமா சுத்துவனா?
போ கொடுத்துருந்தான். கண்டிப்பா சுத்த மாட்டேன், போக மாட்டேன்.
நான் தவறான வழி போகணும். எனக்குன்னு ஒரு குடும்ப பொறுப்பு வந்தா அந்த தப்ப நான் செய்வனா?
வந்திருக்கோம், செய்ய மாட்டீங்க.
நான் ஊதாய்த்தனமா சுத்துறதுக்கு காரணம் யாரு?
உங்க அப்பன் தாங்க, உங்க அப்பன் தான்.
வயசாகுதா அரசு விட உனக்கு இந்த மணிமுடி உனையும் இது தகுந்த நேரத்துல எனக்கு கொடுத்திருந்தா அரசாங்கத்தில் அமர்ந்து மக்கள் குறை என்ன அப்படி என்று அந்த குறைய நான் தீர்த்திருப்பேன்.
ஆ பின்ன பின்ன ஆ நேரத்துல ஆ பின்ன பின்ன ஆ ஆ வேலை வெட்டில தான் இந்த வேலை நமக்கு.
இந்த வேலை இருக்கணும்.
ஒண்ணு வேலை மேல இருக்கணும், இல்ல போத மேல இருக்கணும். என்னங்க?
ஏற்கனவே போத மாதிரி இருந்துட்டோம்.
ஆமா, வேலை மேல இருக்கணும்.
இதுக்கப்புறம் நம்ம வேலை மாதிரி இருக்கணும். அப்படின்னா எங்க அப்பா எந்த காலத்துக்கு முடி கொடுத்து நான் எப்ப இந்த நாட்டை ஆள்றது?
சபாஷ். ஆ அதானே போடாதுங்க, புழுக்கத்தான் போடும்.
கிளியே கிளியே பழமண்ணா பழம் போடுமா புழுதான் போடும்.
ஆமாம்.
இவன் எப்ப கொடுக்குறது, நான் எப்ப இந்த முடிய வாங்குறது?
ஆ அதானே. ஆ.
அதனால இந்த முடியப்ப நானே பறிக்கிறேன்.